இன்றைக்கி டேஸ்டியான சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கூடயுமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இது சிம்பிளாக எந்த மசாலாவும் அரைக்காமல் நம்ம குயிக்காக செஞ்சிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு கடல் பாசி, ஒரு பட்டை, இது எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து 2 பெரிய வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 பச்சை மிளகா லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இதோட ரா ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வரணும். ஒரு 2 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளியை இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே லைட்டாக மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலா வந்து நல்லா வதங்கினா தான் உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா பச்சை ஸ்மெல் அடிக்கும் இஞ்சி பூண்டோடது. இதுக்கப்புறம் நமக்கு ஆல்ரெடி மஞ்சத்தூள் போட்டு கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பீசஸை இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 1/2 கிலோ சிக்கன் சேர்த்துருக்கேன்.
சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. சிக்கன் வேகும் போது நார்மலாகவே உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் வந்து தண்ணி விட்டு வரும், அதுவே போதும். இதை நல்லா ஒரு டைம் கலந்துட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், தண்ணி நம்ம எதுவுமே ஆட் பண்ணலை. ஆனால் எவ்வளோ தண்ணி வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சு சிக்கனு. ஒரு முக்கால் வாசி வெந்துடும். இதுக்கப்புறமா நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் வந்து சின்ன ஸ்பூனில் நான் ஆட் பண்ணுறதுனால 3 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்துச்சு அப்படின்னா 2 டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பெப்பர், மிளகுத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி சிக்கன் வந்து குக் ஆயிடுச்சு. இப்போ இந்த மசாலாவோடு சேர்ந்து ஒரு 10 to 15 minutes cook ஆச்சுன்னா போதும். நல்லா இதை ஒரு 2 to 3 minutes நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி குழம்பு தான் செய்ய போகிறோம், அதனால் தண்ணி கொஞ்சம் எச்சா ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா தண்ணி கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு டைம் கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் எவ்வளோ உப்பு வேணுமோ செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு மூடி போட்டு ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்மளோட குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.